கிளியோபட்ரா கண்டுபிடிக்கப்பட்டார். ஆம், இதுதான் தற்போது எகிப்திலிருந்து வரும் பெரும் செய்தி. 2000 ஆண்டுகளாக வரலாற்றின் நிழலில் மறைந்திருந்த அந்த புகழ்பெற்ற ராணி இப்போது மண்ணின் அடியில் இருந்து வெளிவந்திருக்கலாம். அலெக்சாண்ட்ரியாவின் மேற்கு பகுதியில் உள்ள டாபோசிரஸ் மக்னா கோயிலின் அடியில் 12,000 மீட்டர் நீளமுடைய சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் முடிவில் வெள்ளை பளிங்கில் செதுக்கப்பட்ட ஒரு பெண் சிலை, அரச கிரீடம் அணிந்த முகத்தில் ஒரு மர்மமான சிரிப்பு. விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், இது கிளியோபட்ரா the last பார்வோன் என்பதற்கான மிக வலுவான சான்றாக இருக்கலாம். இந்த கண்டுபிடிப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் இது ஒரு தொல்பொருள் வெற்றி அல்ல, மனித வரலாற்றையே மாற்றும் ஒரு உலக அதிசயமாகும். ஆனால் இதோடு மர்மம் முடிவதில்லை. கனடாவின் காட்டில் கற்கள் பேசும் கதை, ஈராக் பாலைவனத்தின் கீழ் மறைந்திருக்கும் Stargate மர்மம் மற்றும் 1977இல் விண்வெளியில் ஒலித்த wow சிக்னல், இவை அனைத்தும் உலகம் இன்னும் பதிலளிக்காத கேள்விகள். இப்போது நாம் அவற்றை ஒன்றொன்றாக திறந்து பார்க்கப் போகிறோம். இது வரலாறும் அறிவியலும் மர்மங்களும் சந்திக்கும் ஒரு பயணம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகிறது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. கிளியோபட்ரா கண்டுபிடிக்கப்பட்டார். எகிப்திலிருந்து வரும் பெரும் செய்தி இது. ஒரு கல்லறையில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சிலை புகழ்பெற்ற எகிப்திய ராணியான கிளியோபாட்ராவைச் சேர்ந்ததாக நம்பப்படுகிறது. இதன் மூலம் வரலாற்றில் முதன்முறையாக விஞ்ஞானிகள் கிளியோபட்ரா உண்மையில் எப்படி தோற்றமளித்தார் என்பதை அறிந்திருக்கலாம். இதனால் அவரது புராண அழகை சுற்றியிருந்த நீண்ட விவாதம் முடிவுக்கு வரும் என கருதப்படுகிறது. பண்டைய வரலாற்றாசிரியர்கள் கிளியோபட்ரா வரலாற்றிலேயே அழகிய பெண் என்று கூறியுள்ளனர். ஆனால் சில நவீன ஆய்வாளர்கள் அவர் குறுகிய உயரமுடையவர், கொஞ்சம் பருமனாகவும் அழகில்லாத முகத்துடன் கூடியவராகவும் இருந்திருக்கலாம் என்று வாதிட்டனர். இப்போதோ களத்தில் டாக்டர் கேத்லின் மார்டினஸ் கடந்த 20 ஆண்டுகளாக கிளியோபாட்ராவின் கல்லறையை தேடி வரும் திறமையான தொல்பொருளியல் நிபுணர். சமீபத்தில் அவர் எகிப்து மற்றும் டொமினிக்கன் குடியரசு விஞ்ஞானிகளுடன் இணைந்து அலெக்சாண்ட்ரியாவின் மேற்கு பகுதியில் உள்ள டாப்போசிரஸ் மக்னா கோயிலில் ஆய்வில் ஈடுபட்டார். அவர் நம்புவது போல் கிளியோபாட்ராவின் உடல் அவரது அரண்மனையிலிருந்து இந்த சுரங்கத்தின் வழியாக மறைவிடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம். பல ஆண்டுகளாக அவர் பல பொருட்களை கண்டுபிடித்திருந்தாலும் உண்மையான கல்லறை இன்னும் அவரது கிடைக்கவில்லை. ஆனால் சமீபத்தில் அவர் வெள்ளை பளிங்கில் செய்யப்பட்ட அரச கிரீடம் அணிந்த ஒரு பெண் சிலையை கண்டுபிடித்துள்ளார். இதுவே கிளியோபாட்ராவின் உருவச் சிலை என அவர் நம்புகிறார். இதுவரை உறுதி செய்யப்படாத மிக முக்கியமான கண்டுபிடிப்பு இது. கிளியோபாட்ராவின் உறுதி செய்யப்பட்ட சிலை இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை. நாணயங்களில் காணப்படும் அவரது உருவங்கள் கூட நம்பகமானவை அல்ல. அவற்றை வடித்தவர்கள் அரசியல் காரணங்களுக்காக அவளை குறை கூறும் வகையில் வடிவமைத்ததாக தொல்பொருள் நிபுணர்கள் கருதுகின்றனர். வாட்டிகன் அருங்காட்சியகத்தில் உள்ள ஒரு சிலை அவரது உருவம் என கூறப்படுகிறது. ஆனால் அதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மற்றொரு சிலை ஆல்டூஸ் அருங்காட்சியகத்தில் இருந்தது. ஆனால் அது ஒரு சாதாரண ரோம பெண்ணின் உருவம் என்று நிராகரிக்கப்பட்டது.
டாப்போசிரோஸ் மக்னாவில் கிடைத்த இந்த சிலை அழகிய முக அமைப்புடன் கூடிய ஒரு பெண்ணை காட்டுகிறது. இது கிளியோபட்ரா உண்மையிலே கண்கொள்ள கவர்ச்சி கொண்டிருந்தார் என்பதற்கான மிக வலுவான சான்றாக இருக்கலாம். டாக்டர் மார்டினேஸ் கிளியோபாட்ராவின் மறைவிடத்தை கண்டுபிடித்தால் அது சரித்திரத்தை மாற்றும் ஒரு உலக அதிசயமாக மாறும். அடுத்ததாக நாம் காணப்போகும் மர்மம் கனடாவின் கல் பொறிதி செய்யப்பட்ட ரகசியங்கள். ஒன்டாரியோ காடுகளில் ஆழமாக புதைந்து கிடக்கும் ஒரு பெரிய பாறை பல தசாப்தங்களாக தொல்பொருளியலாளர்களை குழப்பி வருகிறது. இந்த பாறை பீட்டர்பரோ பெட்ரோகிளிப்ஸ் என அழைக்கப்படுகிறது. இது 150 அடி நீளமுடையதும் 100 அடி அகலமும் கொண்டது. அதில் 900 கல் பொறித்த படங்கள் உள்ளன. சுமார் 300 வரை மனிதர்கள், விலங்குகள், கப்பல்கள், சடங்குகள் நடத்தும் ஷாமன்கள், கோண வடிவங்கள், குறியீடுகள் போன்றவை அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் மற்ற 600 குறியீடுகள் இன்னும் புரியாத புதிராகவே இருக்கின்றன. அல்காங்கியன் இன மக்கள் இதை கின்னும் மக் வபாங் என்றால் பாடம் சொல்லும் கற்கள் என்று அழைக்கிறார்கள். சில பொறித்தல்கள் எகிப்திய சூரிய கப்பல்கள் போல் தோன்றுகின்றன. சிலவை ஸ்காண்டினேவிய பாறை சிற்பங்களுடன் ஒத்துப்போகின்றன. இதனால் இரண்டு முடிவுகள் மட்டுமே சாத்தியம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முன் ஒரு அதிர்ச்சிகரமான கடல் பயண பரிமாற்றம் நடந்திருக்கலாம், அல்லது மனித வரலாற்று முழுக்க மறந்துவிட்ட மிக வினோதமான பயணம் இது. ஸ்டார்கேட்ஸ். சில சதி கோட்பாடுகள் படி அமெரிக்கா ஈராக் மீது 2 முறை படையெடுத்தது ஸ்டார்கேட்ஸ் பிடிக்கவே என்று கூறப்படுகிறது. Stargate என்பது தொலைதூர உலகங்களை இணைக்கும் warm hole போன்ற கதவுகள் என கூறப்படுகிறது. விஞ்ஞானிகள் பெரும்பாலும் இதை மறுப்பார்கள். ஆனால் சிலர் இது சாத்தியம் என நம்புகிறார்கள். பழைய எகிப்து, சுமேரியன், பாபிலோனிய கதைகளில் வேற்றுகிரகவாசிகளுடன் பழைய மனிதர்கள் தொடர்பு கொண்டதாக கூறும் பல புராணங்கள் உள்ளன. சிலர் அந்த வெளிநாட்டு கலாச்சாரங்கள் மனிதர்களுக்கு உயர் தொழில்நுட்பத்தை அளித்ததாகவும் அதில் சில தொழில்நுட்பங்கள் பூமியில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் நம்புகிறார்கள், குறிப்பாக எகிப்திலும் ஈராக்கிலும். ஒரு கோட்பாடு கூறுவது, சதாம் ஹுசேன் ஒரு உறங்கிய ஸ்டார்கேட்டை கண்டுபிடித்தார். அதை அமெரிக்கா அறிந்தது. அதனால் அந்த தொழில்நுட்பத்தை ஈராக் கையிலிருந்து எடுக்க அல்லது தடுக்க 2003இல் டெசர்ட் ஸ்டார்ம் 2.0 நடந்தது என்கிறார்கள். சிலர் இந்த கோட்பாட்டின் முக்கியவாதிகளில் ஒருவர் டாக்டர் மைக்கேல் சல்லா, UFO மற்றும் கலக்டிக் ஜியோபாலிட்டிக்ஸ் நிபுணர். வேற்றுகிரகவாசிகளின் தொழில்நுட்பம் சூரிய குடும்பத்தின் நுண்ணிய எல்லையில் உள்ள மர்மமான 9வது கோள் பிளானட் 9இல் இருந்து வந்ததாக கூறுகிறார். அப்படியென்றால் அந்த ஈராக் ஸ்டார்கேட்டுகளுக்கு என்ன ஆனது? 3 முக்கிய கோட்பாடுகள் உள்ளன. முதலாம் கோட்பாடு, அவை பிடிக்கப்பட்டு Area 51, Wright Patterson Air Force Base போன்ற ரகசிய தளங்களுக்கு மாற்றப்பட்டன. இரண்டாவது கோட்பாடு, அவை மனித குலத்திற்கு ஆபத்தானவை என்பதால் அழிக்கப்பட்டன. மூன்றாவது கோட்பாடு, அவை ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை, இன்னும் ஈராக் பாலைவனத்தின் கீழ் புதைக்கப்பட்டு கிடக்கின்றன என்பதாகும்.
ஆனால் இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த ஆவணமும் சாட்சியமும் புகைப்படமும் இல்லை. சதாம் வீழ்ச்சிக்கு பிறகு கூட அவரது நெருங்கினவர்கள் யாரும் அவரிடம் ஒரு விண்வெளி கதவு இருந்தது என்று கூறவில்லை. அதனால் ஸ்டார்கேட்ஸ் உண்மையா? அறிவியல் ரீதியாக சாத்தியம் இருக்கலாம். ஆனால் ஈராக் அல்லது பிரமிடு கீழே ஒன்று புதைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை யாரும் உறுதி சொல்ல முடியாது. சதாம் ஹுசைன் ஒரு ஆட்சியாளர் மட்டுமல்ல, ஒரு பிரபஞ்ச நுழைவாயிலை காக்கும் காவலரும் என்று சிலர் நம்பினர். அவர் வேறு கோளிலிருந்து வந்த தொழில்நுட்பத்தை வைத்திருந்தாரோ எனும் கேள்வி இன்னும் மர்மமாகவே உள்ளது.
இப்போது நாம் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சர்ச்சைக்குச் செல்வோம். ஒரு சிறிய எண் முழு பிரபஞ்சத்தையும் இரண்டாக பிளந்துவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பிரபஞ்சவியலாளர்கள் ஒரு கடுமையான விவாதத்தில் சிக்கியுள்ளனர். அது மார்வல் வர்சஸ் டிசி ரசிகர் போர் போலவே தீவிரமானது. இதன் மையப்புள்ளி பிரபஞ்சம் எவ்வாறு விரிவடைகிறது என்பதை கணக்கிடும் வேகம் பற்றியது. அந்த வேகத்தில் வெறும் வினாடிக்கு 3 மீட்டர் என்ற சிறிய வேறுபாடே இவ்வளவு பெரிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது. அது சிறியது போல தோன்றலாம், ஒரு வேகமான நடை மற்றும் மெதுவான ஓட்டம் இடையிலான வேறுபாடு போல. ஆனால் விண்வெளி இயற்பியலில் அந்த அளவு வித்தியாசம் பெரும் விளைவுகளை உண்டாக்குகிறது. ஏனெனில் சில விஞ்ஞானிகள் கூறுவது சரியெனில் பல தலைமுறைகளாக நாம் கற்றுக்கொண்ட கணித கோட்பாடுகள் தவறாகிவிடும். மேலும் பிரபஞ்சம் நாம் நினைத்தபடி விரிவடைவதில்லை. ஆனால் கவலைப்பட தேவையில்லை. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி இப்போது அதற்கு தீர்ப்பளிக்க வருகிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த விண்வெளி புலனாய்வாளர் தற்போது புதிய தரவுகளை வெளியிட்டுள்ளது. சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகள் முன் பிக் பேங் என்று அறிவியல் கூறும் பெரும் வெடிப்பால் பிரபஞ்சம் தோன்றியது. அதிலிருந்து அது thanks giving டின்னருக்கு பிறகு அணியும் பேண்ட் போல தொடர்ந்து விரிவடைந்து வருகிறது. இந்த விரிவடைவு வீதம் ஹபிள் கான்ஸ்டன்ட் எனப்படும் அளவுகோலால் அளவிடப்படுகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அதை அளவிடும் இரண்டு முறை உண்டு. சிஎம்பி முறை, அதாவது காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் எனப்படும் பிக் பேங்கின் ஒளி மீதியை கொண்டு அளவிடுவது. இது சுமார் 41 மீட்டர் பெர் மெகாபார்செக் எனும் மதிப்பை அளிக்கிறது. மற்றொன்று நெருக்கமான விண்மீன் தொகுதிகள் அடிப்படையில் அளவிடும் முறை. இது 44 மீட்டர் பெர் மெகாபார்செக் என காட்டுகிறது. இரண்டு மதிப்புகளுக்கிடையிலான வேறுபாடு சிறியது போல தோன்றினாலும் 14 பில்லியன் ஆண்டுகள் அளவில் அது மிகப்பெரிய வித்தியாசமாக மாறுகிறது. இதில்தான் ஜேம்ஸ் வெப் மீண்டும் விளையாட்டில் இறங்குகிறது. சிகாகோ பல்கலைக்கழகத்தின் வானியற்பியலாளர் வெண்டி ஃப்ரீட்மன் மற்றும் அவரது குழு ஜேம்ஸ் வெப்பின் அதி உயர் தீர்மான தரவுகளை பயன்படுத்தி மீண்டும் அளவிட்டனர். அவர்களின் புதிய மதிப்பு 43.5 மீட்டர் பெர் மெகாபார்செக், பழைய இரு மதிப்புகளின் நடுவே உள்ளது. ஃப்ரீட்மேன் கூறுவதாவது, இந்த வேறுபாடு பிரபஞ்சத்தின் ரகசியம் அல்ல, மாறாக அளவீட்டில் ஏற்படும் மிகச்சிறிய மனித பிழையாக இருக்கலாம். எனவே இது இயற்பியலின் அனைத்து கோட்பாடுகளையும் மறுபடியும் எழுத வேண்டிய நிலை அல்ல. ஒருவேளை பிரபஞ்சம் நமக்குச் சிலதை இன்னும் மறைத்து வைத்திருக்கலாம். பிரபஞ்சத்தின் விரிவடைவு வீதம் என்பது வானியலின் மிக சிக்கலான மூளை சுழல வைக்கும் விவாதத்துக்குரிய விஷயங்களில் ஒன்றாகும். சிலர் கூட பிரபஞ்சம் விரிவடையவில்லை என்றும் நம்புகிறார்கள். ஏனெனில் 14 பில்லியன் ஆண்டுகளாக இடைவிடாத வளர்ச்சியை கற்பனை செய்வதே கடினம். அப்போது ஒரு கேள்வி, பிரபஞ்சத்தின் எல்லை எங்கே? ஒரு எல்லை இருக்க முடியும் தானே?
பிரபஞ்சம் தன்னைச் சுற்றி வளைந்திருக்கிறதா? நாம் ஒரு பெரிய பபுளுக்குள் வாழ்கிறோமா? அப்படியெனில் அந்த பபுளின் வெளியில் என்ன இருக்கிறது? இந்த கேள்விகளை தொடர்ந்து சென்றால் மனித மனம் விரைவில் ஒரு வெளியேற்றம் இல்லாத மர்மக்குழியில் சிக்கிக் கொள்கிறது. Wow signal. விண்வெளியை ஆராயும் வரலாற்றில் வாவ் சிக்னல் என்று அழைக்கப்படும் ஒரு நிகழ்வு இன்று வரை நீங்காத ஒரு மர்மமாகவும் வேற்று கிரக உயிர்கள் குறித்த தேடலில் ஒரு முக்கியமான அத்தியாயமாகவும் இருந்து வருகிறது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1977ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி, அமெரிக்காவின் ஒஹியோ மாகாண பல்கலைக்கழகத்தில் உள்ள பிக் இயர் ரேடியோ டெலஸ்கோப் மூலம் ஒரு மிக விசித்திரமான வானொலி சிக்னல் பதிவு செய்யப்பட்டது. மற்ற சாதாரண விண்வெளி ஒலிகளைப் போல அன்றி இந்த சிக்னல் மிக அதிக வலிமையுடனும் குறுகிய காலமும் நிலைத்திருந்தது. இந்த சிக்னல் எங்கிருந்து வந்தது, யார் அனுப்பினர் என்ற கேள்விகளுக்கு விடை தேட முடியாமல் விஞ்ஞானிகள் இன்று வரை தவித்து வருகிறார்கள். இந்த சிக்னல் கண்டறியப்பட்ட கதை மிகவும் சுவாரஸ்யமானது. வானவியல் வல்லுநரான ஜெர்ரி ஆர். எஹ்மான் என்பவர் இந்த தொலைநோக்கியால் பதிவு செய்யப்பட்ட தகவல்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு குறிப்பிட்ட வரிசையிலிருந்த எண்களையும் எழுத்துகளையும் பார்த்தவுடன் அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அந்த தொடர் எழுத்துகள் 6EQDJ5 என்று குறிக்கப்பட்டிருந்தன. இது மற்ற விண்வெளி ஒலிகள் பதிவு செய்த சராசரி வலிமையை விட பல மடங்கு அதிக வலிமையுடன் ஒலித்திருந்தது. பொதுவாக இயல்பான விண்வெளி ஒலிகளின் வலிமை 1 முதல் 9 வரைதான் இருக்கும். ஆனால் இங்கே யூ என்ற எழுத்து 30க்கும் மேற்பட்ட வலிமையை குறித்தது. அதுவரை எந்த ஒரு இயற்கையான விண்வெளி மூலத்திலிருந்தும் இவ்வளவு வலிமையான சிக்னல் கண்டறியப்படவில்லை. இந்த ஆச்சரியமூட்டும் சிக்னலின் வலிமையைக் கண்ட எஹ்மன் உணர்ச்சி பெருக்கில் அந்த தாட்டாத்தாள் ஓரத்தில் வாவ் என்று சிவப்பு மையினால் எழுதி வைத்தார். அன்று முதல் விண்வெளியின் இந்த மர்மமான ஒலிக்கு வாவ் சிக்னல் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. இந்த சிக்னல் சுமார் 72 வினாடிகள் மட்டுமே நீடித்தது. அதுவரை வலுவாக இருந்த அந்த ஒலி திடீரென்று மறைந்து போனது. விஞ்ஞானிகள் இந்த சிக்னல் ஒருவேளை வேற்று கிரக அறிவார்ந்த உயிரினங்களால் அனுப்பப்பட்ட ஒரு மெசேஜாக இருக்குமோ என்று கருதுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் இந்த சிக்னல் பரப்பப்பட்ட அலைவரிசைதான். இந்த வாவ் சிக்னல் ஒலித்த அதிர்வெண்ணை கிட்டத்தட்ட 1420 மெகா ஹெர்ட்ஸ் ஆகும். வானவியல் அறிஞர்களுக்கு இந்த அதிர்வெண்ணை மிகவும் முக்கியமானது. ஏனெனில் விண்வெளியில் மிக அதிகமாக காணப்படும் ஒரு தனிமம் ஹைட்ரோஜன் ஆகும். இந்த ஹைட்ரோஜன் அணுக்கள் வெளியிடும் இயற்கை வானொலி அலைகளின் அதிர்வெண்ணை சரியாக 1420.4058 மெகா ஹெர்ட்ஸ் ஆகும். வானவியல் அறிஞர்கள் பல காலமாகவே வேற்று கிரகவாசிகள் பூமியுடன் அல்லது மற்ற கிரகங்களுடன் பேச நினைத்தால் அவர்கள் விண்வெளியில் சர்வசாதாரணமாக கிடைக்கும் இந்த ஹைட்ரஜன் அலைவரிசையை பயன்படுத்தவே அதிக வாய்ப்பு உள்ளது என்று நம்பி வந்தார்கள். எதிர்பார்க்காத விதமாக இந்த மர்ம சிக்னலும் அதே முக்கியமான அலைவரிசையில்தான் ஒலித்திருந்தது. இதுதான் அந்த சிக்னல் வேற்று கிரகத்திலிருந்து வந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தியது.
ஆனால் இந்த சிக்னலின் மூலம் என்னவாக இருக்கும் என்ற கேள்விக்கு விடைக்கான விஞ்ஞானிகள் பல வருடங்களாக முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லை. அந்த தொலைநோக்கி மீண்டும் மீண்டும் அதே விண்வெளி பகுதியை நோக்கி திருப்பப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. ஆனால் வாவ் சிக்னல் மீண்டும் ஒருபோதும் திரும்ப பதிவு செய்யப்படவில்லை. இதுவே இந்த மர்மத்தின் முக்கிய அம்சமாகும். ஒருவேளை அது பூமியில் உள்ள ரேடியோ அல்லது வேறு ஏதேனும் கருவிகளிலிருந்து தவறுதலாக பதிவான சத்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு செயற்கைக்கோளிலிருந்து வந்திருக்கலாம் என்றும் பல கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டன. எனினும் அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் எந்த ஒரு செயற்கைக்கோளும் அந்த அலைவரிசையில் ஒலிபரப்பவில்லை. மேலும் பூமியில் உள்ள எந்த ஒரு கருவியிலிருந்து வந்திருந்தாலும் அது ஒருபோதும் இவ்வளவு குறுகிய நேரத்தில் அதே சமயம் இவ்வளவு பெரிய வலிமையுடன் ஒலித்திருக்க முடியாது. அதனால் இந்த சிக்னல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட திசையிலிருந்து மட்டுமே வந்திருக்கிறது. அது விண்வெளியில் உள்ள வில்ராசி விண்மீன் தொகுதிகளிலிருந்து சுமார் 220 மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவிலிருந்து வந்திருக்க வாய்ப்பு உள்ளது என்றும் சில ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் அதை நிரூபிக்க முடியவில்லை. இறுதியில் இந்த வாவ் சிக்னல் ஒரு விண்கற்றல் அல்லது வால் நட்சத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட ஹைட்ரஜன் வாயுவின் இயற்கை சிக்னலாக இருக்கலாமோ என்ற ஒரு புதிய கோணத்தில் சில விஞ்ஞானிகள் சமீபத்தில் ஆய்வு செய்தனர். ஆனால் இந்த வாதமும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஒரு சில வினாடிகள் மட்டுமே இருந்த ஒரு சிக்னல் இன்று வரை விண்வெளியின் மிக முக்கியமான மர்மங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த மர்ம சிக்னலின் மூலம் ஒருவேளை உண்மையிலேயே வேற்றுக்கிரகவாசிகள் பூமியை தொடர்பு கொள்ள முயன்றதற்கான ஒரு ஆதாரமாக இருக்குமோ என்ற நம்பிக்கையில் இன்றும் பல வானவியல் அறிஞர்கள் அதை பற்றிய தேடலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருவேளை அந்த வாவ் மெசேஜுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் விடை ஒரு நாள் ஒட்டுமொத்த மனித குலத்தை வரலாற்றையே மாற்றி அமைக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.